பலாப்பழமும் பேர் புகழ்ந்த இடம்னு பார்த்தீங்கன்னா அது பண்ருட்டி தான் சொல்லுவாங்க. பண்ருட்டி தான் என்னுடைய அக்காலாம் இருக்கா. ஆனால் நாங்கள் போனோன்னா எனக்கு ப முந்திரி பழமும் கிடைக்காது, பலாப்பழமும் கிடைக்காது. நம்ம இங்கே என்னுடைய பட்டோடி அக்கா வீட்டுக்கு வந்து பார்க்க முடியாத பலாப்பழம், பார்க்க முடியாத முந்திரி பழம் அப்படி கிடக்கும். பேர் புகழ்ந்த இடம்னு பார்த்தீங்கன்னா பண்ருட்டி இல்லை, அது கோயிலாப்பாளையம் தான். நோட் பண்ணிக்கோங்க.
ஆமாம், இந்த பின்னாடி
ஏன் பழம் இது?
திருட்டுக்கோட்டு மாரி சாப்பிடுது பேரு நல்லா.
பட்டிங்க பட்டு சாப்பிட சாப்பிட ஒரு மாதிரி தொண்டெல்லாம் ஒரு மாதிரி எரியிற மாதிரி இருக்கு.
பட்டிங்க பார் பட்டை. ஆமாம், கர கர கரன்னு எரியும்.
உப்பு வச்சு சாப்பிடணும்ல.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் உனக்கு மயக்கம் வரும். இங்கே பாரு, இங்கே பாரு, வெறி கொண்டு வெறி கொண்ட சிங்கம்.
பிபி சுகரும் ஒண்ணு வேணுமாண்டா?
ம்,
ம் ம்
நிறைய இருக்குதான்.
இந்த பாரு, இந்த பாரு, கீழே
தமிழன் தமிழன் இடி இடி இடி.
இங்கே பாரு. ஆஹா, சூப்பராக இருக்கு. இரு,
Hello friends, welcome back our channel. என்னடா அது நடு வெயிலில் வந்து ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்ட்ரோ கொடுக்குறேன் பார்க்காதீங்க.
இன்னைக்கு நாங்கள் ஆமாம்
நம்ம வந்து சித்தி வீட்டுக்கு வந்திருக்கோம். உங்கள் ஸ்டைலில் சொல்லணும்னா இவங்களுடைய அக்கா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம், கோயிலாப்பாளையம்.
குயிலாப்பாளையம் வந்திருக்கேன்.
நம்ம வந்து தோப்புக்கு கிளம்பி வந்துட்டோம். அங்கே வந்து அஞ்சு நிமிஷம் கூட உட்காரல.
என்ன தோப்பு?
முந்திரி தோப்பு.
முந்திரி தோப்பு. ஆ, தோப்புன்னா நிறைய தோப்பு இருக்குது. சவுக்கு தோப்பு இருக்குது, வேலிகத்தான் தோப்பு இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சித்தி வீட்டுக்கு வந்து அஞ்சு நிமிஷம் கூட உட்காரல. அப்படியே டக்கு டக்குன்னு வச்சு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி அப்படியே இவங்க கெட்டப்பையும் மாற்றியாச்சு, வச்சர் கெட்டப்பையும் மாற்றியாச்சு, கொடை எடுத்துன்னு கிளம்பியாச்சு. ஆயா தாத்தா வந்து கொல்லியில் இருக்காங்க.
அப்படியே வெஸ்டர்ன் டைப்பில் வந்துட்டோம்.
நம்ம அப்படியே நடந்து நடப்பாதையிலே நடந்து போயிட்டே இருக்கலாம். வாங்க.
ஒரு கலக்கு கலக்க போற.
இது வந்து
ஒரு கலக்கு கலக்க போகிறேன்.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எப்பயோ வரணும்னு பிளான் பண்ணோம். ஆனால் பிளான் வந்து அது இப்போதான் கொஞ்சம் வந்திருக்கு, கூடி வந்திருக்கு. போய் பார்த்தா ஒரு புதிரி ஒரு இது கூட இருக்காதுன்ற அவினாஷியே போய் பார்ப்போம் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. ஷட்டில் காக் கொடுங்க.
ஏய், ரெஸ்பெக்டா பேசுடா.
நீ எப்ப வீடியோ எடுக்க ஆரம்பிச்ச?
ஃப்ரெண்ட்ஸ், போகிற வழி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மணல் தான், காலே வைக்க முடியாது.
நீ எப்ப வீடியோ எடுக்கிற?
இன்னும் நான் வந்து செப்பல் போட்டு வரலன்னா அவ்வளோதான் செத்தாங்க.
அப்படியே நம்ம அவினாஷ், தார்னேஷ், தரணி எல்லாரும் வந்திருக்காங்க.
ஆமாம், சித்தி பசங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வந்துட்டோம். அவினாஷி கூப்பிட்டு வந்துட்டோம். ஸ்வேதா வந்து காலேஜ் போயிருக்கா. அவ வீட்டில் இருந்தாலும் வரமாட்டா.
ஆமா.
அவ
ஐயோ,
பட்டு அங்க போயிட்டு ஷட்டில் காக்கு விளையாடுன்னு சொல்லிட்டு இங்கே பாரு பேட்டு.
போப்பா, அங்க போயிட்டு ஷட்டில் காருக்கு விளையாடுங்க. கார்
அந்த நடு வெயில போயிட்டு பேட்டு விளையாடுறப்பா. அதனால டென்னிஸ் பேட் டென்னிஸ் பேட் எடுத்துட்டு வரான்.
காருக்கு இங்க இருக்குடா.
என்ன பட்டி ஏதாச்சும் இருக்குமா மரத்துல?
அது நடுவுல போகுது இல்ல தரணி, அது என் செல்லம். செல்லம், நான் உன் மாமாடா, நீ என் சாமி, நான் உன்னை தூக்கிட்டு போற தேரு.
ஃப்ரெண்ட்ஸ், வச்சு நான் வந்து இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம கூப்பிட்டு வரோம். ஏன் தெரியுமா? அவனுக்கு ஒரு வயசு ஆனால் தான் கூப்பிட்டு போகணும்னு சொல்லிட்டாங்க.
ஆமா
நீ முன்னாடே போனா நான் பின்னாடே வரேன். என்ன பட்டு நட இது?
கரும்பு போடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், பசங்க இன்னைக்கு வந்து வெஸ்டர்ன் டைப்பில் வந்துருக்கோம். அதனால தான் வந்து வெஸ்டர்ன் டைப்பில் இருக்கும். கொடை எதுக்கு பார்த்தீங்கன்னா, உனக்கு எதுக்கு கொடை அப்படின்னு பசங்களுக்கு.
நீ நீயே கருப்பா இருக்கிற, எதுக்கு உனக்கு இப்போ கொடை?
ஏய், நான் கருப்பாக பயங்கரமாக இருக்கிறேன், அதுக்கு தான் கொடை.
கொடை. ஆமா,
கரு கொடை இல்லைன்னா வச்சுக்கோங்க பயங்கர கருப்பாக இருப்பேன், அதுக்கு தான் கொடை.
சரி போலாம் போலாம் வா.
என்ன உன்னை பார்த்து மிரள்றான்.
ஏ அங்கே பாரு எவ்வளோ பழம் பலாப்பழம் பாரு.
பலாப்பழம் பாருங்கக்கா.
தம்பி நீ செவப்பா இருக்கிற அப்பா கலருக்கு வந்துடு நீ.
அக்கா
ஆ
மாமா அங்க பாரு பலாப்பழம், பலாப்பழம் பலாப்பழம் பாரு மேல பலாப்பழம்.
இந்த ம இந்த மரம்லாம் வச்சு எத்தனை வருஷம் இருக்கும்?
பேலா இல்லை, பேலா பேலா மரம்.
ஏன்பட்டா இந்த மரம் வச்சு எத்தனை வருஷம் இருக்கும்?
உனக்கு என்ன பீலா வேணுமா?
இந்த மரம் வச்சு ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இருக்கும்.
பீ வேணுமா?
இங்கே பாருங்க,
நீ பாத்ரூம்லாம் போவியா?
இது பறிச்சுட்டு போனாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை போல.
ஏய் நான் சின்ன சின்ன வயசுலேருந்து இந்த மரம்லாம் இருக்கு.
இதில் ஊரா மட்டும் மரம் செம மாங்காய்ல.
நீ அப்படி பாரு, கொத்து கொத்தா மாங்காய் இருக்கு.
ஆனால் இன்னும் பெருசாகல, சின்ன சின்னதாக தான் இருக்கு.
என்னவா என்னவா மாங்காய் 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 மாங்காய்.
மாங்காவா? மாங்காய்
மாங்காய்
இவனுக்கா இப்போ அது முடி வெட்டினா சாமி கோயில்லாம் போகணும்.
நிறையா இருக்கு, ஆனால் எல்லாமே பிஞ்சு மாங்காய் தான் இருக்கு.
பட்டு இங்கே பாரு, பட்டு இங்கே பாரு, அங்கே பாரு.
ஏய் நிறையா இருக்கு. தூப்பர் தூப்பர் தூப்பர்.
ம் அதை அப்படி பறித்து சாப்பிடு.
ஆ தூப்பர் தூப்பர்.
அது இதை பறி, இதை பறி, அது பழத்தை பறிடா.
ஐயோ எட்டாவது பட்டு எனக்கு, எட்டாவது பட்டு.
சரி அப்போ அடுத்த மரத்தை பார்ப்போமா?
வேறு மரத்துக்கு போமா?
ம் போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தோட்டத்துக்கு வந்து வந்துட்டோம். எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கால் மணி நேரமாக நடந்து வரோம் நடந்து வரோம்.
பத்து நிமிஷம் தான் இருக்கும்.
எப்படி பத்து நிமிஷம் கால் மணி நேரத்துக்கிட்ட தான் நடந்து வரணும். செம வெயில், காலையில் கிளம்பணும், ஆனால் வெயில் ஆயிடுச்சு. வாங்க ஒன்று ஒன்றா போயிட்டு அப்படியே பெரிப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் ஆயாவும் தாத்தாவும் கண்டுபிடிச்சிட்டோம். அவங்க இப்போ இந்த தோப்பில் இந்த மூலையிலேருந்து அந்த மூலை பார்த்தா தெரியாது, கண்டுபிடிச்சிட்டோம்.
ஆமாம் ஆமாம்,
அங்கே உட்காந்துருக்காங்க. அது இருக்காங்க. கண்டுபிடிச்சிட்டோம்.
உள்ள இடம் சார், உள்ள ஹைட் ஏத்தி இடம் கொடுக்குற ஹைட் ஏத்துக்கு. அது இளநீ பெருக்குமா? நான் யார்ட்ட இளநீ மரத்துல ஒண்ணு ஒண்ணு இருடா, நீ
இதோ இருக்காங்க ஆயா.
இருக்கு அது.
ஆயா கிட்ட கேட்டு போயிரு.
ஆயா எப்படி இருக்கியா? தாத்தா உடம்பு எப்படி இருக்கியா?
ஆ நல்லா இருக்கு. ஆயிரம் நானும் ஆயிரம். ஐயோ தானே ஒன்றா படம் எடுக்கிறீங்களா?
மீன் மகைபுரா அதுதான் முடிஞ்சிச்சு.
படம் படம் எடுக்கிறீங்களா?
போடா. ம்
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்து தாத்தாவும் பாட்டியும் காலையிலே வந்து இந்த தோப்பில் வந்து அப்படியே கீழேருந்தே சொரட்டுக்கோலை வச்சு உலுக்கி அதை ஒரு இடத்துல கும்பலாக போட்டு அதை வந்து அந்த கொட்டையை திருவி எடுத்துகிட்டு பழத்தை தூக்கி போட்டுருவாங்க. பட்டு தேட போய்க்கிறா. பட்டே என்ன பட்டு என்ன பழம் கிடச்சிச்சா?
செமையா பிஞ்சு இருக்கு, எல்லாம் மேலே மேலே இருக்கு, ஹைட்டாக இருக்கு.
ஆ
இப்போ போயிட்டு நான் என்ன பண்ண போறேன், மரத்து மேலே ஏறலான்ட்டு பிளான் பண்ணுறேன்.
இப்படி போகணுன்றாங்க.
எப்படி?
இது இப்படி போகணுமா? அங்கே எங்கே பட்டறை இருக்குதான்.
சரி வா.
போலாமா?
ம்
இதோட முடியுதுன்னு நினைக்கிறேன்ல.
ஆமாம் ஆமாம். பட்டு என்ன பட்டு? இங்கே பாரு பட்டு, எவ்வளோ தூரம் இருக்குது பாரு பட்டு.
பழம் நிறைய இருக்கு. ஆமா, நிறைய பழம் இருக்கு.
ம்
நிறைய ஃபுல்லாவே ரெட் கலர் தான் இருக்கு.
சொட்டுக்கோலா
Red colour
red colour, red colour தான் இருக்கா?
எல்லாத்தையும் பொறுக்கி ஒரு இடத்துல போட்டு வச்சிடலாம். நம்ம போக்குள்ள எடுத்துட்டு போயிடலாம்.
ஏன் பொறுக்கிற?
ஆ சாப்பிட
என்ன நாங்கள் பொறுக்கி
இந்த புர்றா, நான் போய் சொட்டுக்குள்ளே தரேன்.
இங்க பாரு, சொட்டுக்குள்ள ஏத்தணும் பூ.
அதான் இவனை புர்றா.
பட்டை இதெல்லாம் பொறுக்கு பட்டை பொறுக்கிதோ அது பாரு ஒன்றா ஆக்கு இதெல்லாம்.
சாக்கு பை
இந்த தாத்தா வாலியை தர்றாரு பாரு.
அவி அவி
இதுதான்
அதில் போட்டா தாத்தா?
நீ வாயா.
ஆ போடு, போட்டு ஒன்றா ஆக்கு.
ஏய் இவனை
இது உளிக்கு பாருங்க, உளிக்கு படம் எடுக்கும்.
சரி,
தா தாத்தா இப்போ இதில் உழுக்குனா கொட்டுமா தாத்தா?
கொட்டும் கொட்டும் கொட்டும்.
அவி
சரி அப்போ நான் உழுகுறேன்.
ஆ
இந்த சைடு இறங்கு,
ம்
ஆ ஆ அடிச்சுங்க. ஏறி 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 ஏறி.
இந்த சைடு வா, இந்த சைடு வா. இங்க வழி.
இங்கே பாரு முந்திரி பழத்தை பொறுக்கு, முந்திரி பழத்தை எடு, முந்திரி பழத்தை எடு.
கொட்டைக்கிட்ட மேலே விழுந்துருக்கு.
பட்டு ஆனால் வாயில் வைக்காமல் பார்த்துக்க.
வாயில வைக்கக்கூடாது.
ஆமாம் வாயில் வைக்கக்கூடாது.
ஐயோ எடுக்கிறான்.
இங்கே பாரு ஆயா டயர்டாகிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
மாமா
ஆ சாப்பிட்டியா?
அக்கா
ம்
ஆ முந்திரி பழம் சாப்பிட்டா ஒரு மாதிரி தோ மாறு அடிக்கிற மாதிரி இருக்காது.
தரணி அப்புறம் தரணி அப்புறம் வெறிய எல்லாமே சாப்பிடலாம்.
நாம சாப்பிடலாம். அவன்
வந்து தூக்கு
ம் அம்மா தான் சொல்லி அனுப்பிச்சு முந்திரி பழம்.
ஆமா, அம்மாவுக்கு வந்து முந்திரி பழம் ஒரு நாள் சாப்பிட்டு வந்து மாறு அடைச்சிக்கிச்சு சொல்லி பயமுத்தி விட்டாங்க.
சரி, இது அதை கூட ஏறி ஏ புடுவாங்க புடுவாங்க.
அதனாலேயே சாப்பிட்றதுக்கு பயமா இருக்கு.
இதில் ஊற்றலாம்.
குளு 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 குளு. ஏய் தொப்பு தொப்புன்னு உழுது.
எது பார்த்தா
ஏய் உழுக்கு உழுக்கு நல்லா உழுக்கு.
மழை மாரி விழுது அப்படியே, கல் மழை மாதிரி.
இவரு பாரு கிளாப் பண்றாரா, வச்சன் கிளாப் பண்றான்.
அது புல்லு தூக்காத மண்டையில் கொட்டை விழுந்து எறும்பு.
அவன் மண்டை இல்லாம எறும்பு விழும்.
ஆமாம், கடிச்சிடும் கடிச்சு.
தங்கப்பிள்ளா
ஐயோ நீ புல்லு.
நீ அவன் இருக்கிற பக்கம் உழுக்காத, நான் இப்படி தூக்கிட்டு வந்துடுறேன் அவனை. அப்புறமேட்டா அந்த பக்கம் உழுக்கு.
ஆமாம்.
சரிப்பா ஓகேப்பா.
டேய் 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 வாண்டா மேலே வாடா.
பட்டை என்ன பட்டை?
ம் கட்டை எறும்பு
கொட்டை எறும்பு அப்புறம் வீட்டுக்கு.
பழம் ஒன்று எடுத்துன்னு ஃபுல்லாக கட்டை எறும்பு அது பழம் ஃபுல்லாக.
இன்னும் இவ்வளோ நேரமாக ஒரு வாளி தான் பொறுக்கிருக்கிற.
ஆ சரி, பொறுக்கும்.
வா போய் பொறு
இன்னும் போ பொறுக்கி அவங்கக்கிட்ட பட்டறையாக்கு நல்லா.
போ அங்கே போ.
பொறுக்கிய வாளி இப்போ பத்தலை, பொறுக்கி கீழே போட்டுடலாம்னா அப்புறமேட்டா எடுத்து நம்ம ஏனத்தில் ஃபுல் பண்ணிக்கலாம்.
சரி ம் சரி.
அது எடுக்கக்குள்ளேயே அப்படியே ஜூஸ் அப்படியே ஒழுகுது ஒரு ஒரு படத்தில் அப்படியே பழத்தில். நான் வேற ஒயிட் கலர் போட்டு வந்திருக்கு, கரையாயிடும்ல.
ஆமாம் பட்டு சரி பார்த்து பத்திரமா பண்ணு.
சரி
மேலே உழுகும்போது பூச்சிலாம் கொட்டுது செமத்தியா. எப்பா கடிக்குது பூச்சி எறும்பு எல்லாம் கடிக்குது மேலே.
வச்சனு காட்டு மாமா. மாமா மாமா வச்சன்
ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து எந்த மரமுமே ஏற மாட்டேன், முந்திரி மரம் மட்டும் ஈஸியாக ஏறிடுவேன்.
இங்க பாரு மாமா, வச்சன் பாரு
முந்திரி மரம் ஈஸியாக ஏறும் தெரியுமா?
மாமா. அந்த
பட்டே என்ன ஃபுல்லாக அப்படியே சின்சியராக வேலைக்கு இறங்கிட்ட.
பொறுக்கிறேன்
நீ பொறிக்கினே இருந்தா பொறிக்கினே இருக்க வேண்டியதா.
கொஞ்சம். அம்மாவும் சித்தியும் ஒரு பத்து பத்து பழம் கேட்டாங்களா, சரி நல்லதா இருக்குமான்ட்டு பொறுக்கிட்டு இருக்கேன்.
ம், நல்ல பழமாக இருந்தால் பொறுக்கு.
பாரு, எடுத்துக்கங்க. அதில் பார்த்து இதில் பழம் பொறுக்குங்க.
நிறைய பொறுக்கி போட்டிருக்கேன். அப்போ கடைசியாக போகக்குள்ள நல்லதா ஒரு இருபது பழம் எடுத்துட்டு போயிடலாம்.
இல்லை, இதில் பொறுக்கி எடுத்துக்கங்க.
சண்டை எடுத்து வண்டி ஓங்கி அடிச்சேன் நானு.
ஏ அவன் பால் தாண்டா கேட்குறான் அவன்.
ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்டு.
இருடா,
போன் நக்கு ஓடு கிடையாது எதுவும். இது அரணி நீ குடு, நீ குடு, நாங்க விளையாட போறோம் போ.
ஐயோ கீழே விழ போகிறான், தரணி தரணி கீழே விழ போகிறான். அவர் அந்த பொருள் தரலனாலே வச்சுக்கான் அப்படியே அவன் மிரட்டுவான், நான் கீழே விழ போகிறேன் விழ போகிறேன்னு.
தண்ணி கம்னு தண்ணி இன்ட்ரெஸ்டா விளையாடுறோம் தண்ணி. உழபரியா உழபரியா?
ம் இந்த பாரு இப்படி இப்படி என்ன வச்சுக்கான் அவர் மிரட்டுறதுன்னு அர்த்தம்.
நாம எங்க இருக்கோம் அவ்வளோதான் அடிக்கணும், என்னை தாண்டி அடிக்கக்கூடாது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கை கட்டின தூரத்தில் ஒரு பழம் இருக்குது. இந்த பழம் வந்து ஸ்பெஷலாக வந்து என் மாமன் பொண்ணுக்காக என் மாமன் பொண்ணுக்காக நான் பறிச்சு தர போகிறேன்.
அந்த பழத்தை நான் இப்ப எக்கி பறிச்சுட்டா.
ஐயோ
ஐ ஏன்டா கீழே போ?
கீழே வந்துச்சு, நான் என்ன பண்ணுறது? அப்போ அது உனக்கு லக்கு இல்லை போ. அப்பா தரண்டா, எடு எடு
ஐ கிரியா இப்ப சூப்பரா விளையாடுறாங்க மாமா.
இந்தா இந்தா.
லேரா என்கிட்ட எல்லாம் பிளேயர் வித்த காட்டக்கூடாது, டொம்பு டொம்புன்னு வச்சிருவேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இது எப்படி கடிச்சு சாப்பிடுவான் பாரு. இந்தா இந்தா
உனக்கே வைக்கிறாங்க பாரு.
ஆ இன்னும் தூக்கி மரத்தில் அடிச்சு நான் தான் அந்த மாதிரி அடிச்சு இறங்கணும்.
டேய் எனக்கு டச் விட்டுடுச்சுடா, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு விளையாடி.
வெரி குட்.
ஹைட்டா அடிக்கணும்க்கா.
இங்க விளையாடுறா தொத்திக்குண்டா, நம்ம ரோட்ல போய் விளையாடலாம், மெயின் ரோட்ல.
இந்த மெயின் ரோட்ல போலாமா? மெயின் ரோட்ல
என் புள்ள சாப்பிட்டது.
டேய் வீட்டு தெருவுலடா.
கிரியாக்காவை காட்டா எப்படி விளாட்றாங்கன்னு மொக்கையா விளாட்றாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நம்ம ஊரில் வந்து முந்திரி பழம்னு சொல்லுவோம். கொஞ்சம் தூரமான ஊரில் இது வந்து தண்ணி பழம் அப்படின்னு சொல்லுவாங்க, கொல்லாம்பழம்னு சொல்லுவாங்க, தண்ணி
ஆஹா கொல்லாம்பழம்
தண்ணி பழம்னு சொல்லுவாங்க.
தண்ணி பழம்னு சொல்லுவாங்க.
Water fruit.
இந்த சாறு வந்து தண்ணி மாதிரி ஊற்றும். அந்த சாறு செம் செம்ம இனிப்பாக இருக்கும்.
ஏய் பட்டு எனக்கு பெருசு கூட பட்டு, நீ மட்டும் சாப்பிட்ற.
இந்தா பட்டை
எடை எவ்வளோ நேரமா அந்த ஒரு பழத்தைப்பா கீழே ஊந்துட்டு நீயே பெருக்கல, அதான் விழுந்துருச்சு.
ஊந்துச்சு ஊந்துச்சு.
அப்படியே ஜூசி ஒழுகுது பாரு. ஐயோ மூஞ்செல்லாம் அடிக்குது. இங்கே பாருப்பா, ஷர்ட்லலாம் பட்டுச்சுன்னு வச்சுக்கோ கரையாயிடும் சொல்லிட்டேன்.
கொல்லாம்பழமா இது?
ஆ ஆ இதான்
பட்டு பட்டு தலைக்கு மேலே.
ஆ இதோ பாருங்க, அட உங்க தலைக்கு மேல.
பழம் வச்சனுக்காக, வச்சனுக்கு இப்போ பெருசு தர போகிறேன்.
ஓய் செம.
எனக்கு
கொட்டையை திரும்பி அவங்க கொல்லிலே போட்டுருங்க, இல்லை செம கேள்வி கேட்பாங்க.
எங்கடி? ஏய் சூப்பராக இருக்கு.
எடுத்துக்குறா.
ஏய் சூப்பர் சூப்பராக இருக்கு.
ஏய் இவன் பையனுக்கு வேணுமாட்டா,
சாப்பிடலாமா?
ஐய்
அழுகுறான்டா.
இந்தா இந்தா இந்தா
அவனுக்கு குடுறி.
அவன்
இந்தா
இந்த இந்த
கேட்டுட்டே இருக்கான்.
பலாம்பழம் சாப்பிடு.
இங்க பாருங்க, இந்த முந்திரி இதுவும் இருக்கும் இதுல.
மாமா மாமா
இதை இப்படி திருவி தான் நம்ம இது பண்ணணும். இந்த இந்த சப் சப் சாப்பிட வச்சுக்கோ.
வாயில வச்சு வச்சுக்கி காதுல இருந்து கத்து கத்து சி சாப்பிடு. யாரா இது?
ஐயோ மேலாம் ஊத்துது. வெறி கொண்டு வெறி கொண்ட சிங்கம்.
ஒண்ணு வேணுமாண்டா?
ம் ம்
நிறைய இருக்குதான், நிறைய இருக்குதா, அதுவும் இருக்குதான்.
கையை காட்டுறான்.
மத்தல
ரெட் கலர் பழம் பேச்சு தான். நானே எப்படி பிரிக்கிறேன்டா.
ஊத்துது.
அதான் நான் போய் எனக்கு பெரிய ஏற
அது எனக்குடா ஐயா. ஏன் பழம் இது?
திருட்டுக்கோட்டு மாரி சாப்பிடுது பேரு நல்லா.
ஏன்டா இப்படி பண்றீங்க?
அருவா இது பெருசா
பட்டிங்க பார் பட்டை.
பட்டு சாப்பிட சாப்பிட ஒரு மாதிரி தொண்டெல்லாம் ஒரு மாதிரி எரியிற மாதிரி இருக்கு.
ஆமாம், கர கர கரன்னு எரியும்.
உப்பு வச்சு சாப்பிடணும்ல,
இன்னும் கொஞ்ச நேரத்தில் உனக்கு மயக்கம் வரும். இங்கே பாரு, இங்கே பாரு, மேலாம் பாரு, கொத்து கொத்தா கொலை கொலையா முந்திரிக்கா.
பிபி சுகரும் வரும்.
தக்காளி ஊந்துக்குறா எடுத்துக்கடா. அக்கா எனக்கு சவுப்பு பழம் ஒன்று பெருசாங்களா?
இல்லடா, எல்லாமே மஞ்சள் கலர்ல தான் இருக்கு. நம்ம என்ன தப்பு பண்ணிட்டோம்னா சித்திரை மாதம் ஸ்டார்டிங்லேயே வந்திருக்கணும். சித்திரை மாதம் முடிஞ்சு வைகாசி ஸ்டார்டிங்னா அறுவடை ஆகிற ஸ்டேஜ் நம்ம அப்போ தான் வரோம். அதான் என்ன பண்ணுறது, தேடி தேடி பெருக்கிறதா இருக்குது.
ஆமாம்.
ஆமாம்,
இங்கே போறோம் பாரு கோபாலு.
இங்கே பாருங்க, இதெல்லாம் பச்சை. ஏன் பச்சை பெருக்கிறோம்னா இதெல்லாம் நம்ம வந்து ரெசிபி பண்ணலாம், குழம்பு ரெசிபி பண்ணலாம், ஸ்நாக்ஸ் கூட இதில் பண்ணலாம்.
அக்கா இந்தாங்கக்கா இந்தாங்கக்கா.
முந்திரி இது வந்து பச்சை முந்திரி தான். இது சுடு தண்ணியில் போட்டு அப்படியே நம்ம பச்சையாகவே சாப்பிட்லாம்.
உடம்புல வச்சிங்கன்னா இந்த மாதிரி கரை பிடிக்கிறது செய்யுமா.
ஐயோ
ஓடி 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 ஓடி
சீக்கிரம் ஓடியா.
ஓடு ஓடு. கொல்லிக்காரங்க பார்த்தா திட்டுவாங்க. பட்டு போலாமா பட்டை?
ம் போகலாம். வெச்சாச்சு பழம். இது வந்து பச்சை முந்திரி.
பழம், பச்சை முந்திரி பழம்.
ஒருத்தவன் மரத்து மேலே இருந்து இறங்க மாட்டேன்றான், மாங்காய் வறுக்காம வரமாட்டேன். அங்கே பாரு அங்கே பாரு, இங்கெல்லாம் அறுக்கிறான்.
ஏய் ஏய் டேய் வேஸ்ட் பண்ண வேணாம்டா, வாடா.
ஏ போ, வாடா, வேணாம்.
போலாம்.
வரல மாட்டுக்கு.
நாங்க மட்டும் நடந்து வந்துட்டு வந்து வச்சுட்டு ஆளை காணோம். கடைசியா பார்த்தா மூணுத்தையும் ஆளை காணோம். ஆனா குரல் மட்டும் கேக்குது.
வத்சனே
வச்சுட்டு அதங்கிறா இருப்பாரு.
வத்சனே.
எங்களுக்கு வந்து வழி தெரியாது, அதனால வந்து ஒளிஞ்சுக்கிறாங்களா போயிட்டு நான் வழியை கண்டுபிடிக்கிறோமா இல்லையான்னு.
கத்துறா மாமா நீங்க வரும்போது.
ஏன்டா கத்துற? நீங்க ஒளிஞ்சிட்டு இருக்கிறதே வேஸ்ட்.
நாயை விட நீ தான்டா மோசமா கத்துற.
இல்ல பட்டே, அவன் ஒளிஞ்சிட்டு இருக்கிறதே வேஸ்ட். ஏன்னா அவன் கத்தியே காட்டி குத்துருவான்.
ஆமா.
எப்படி அடுத்த தடவை வேற.
எடு எடு.
ஃப்ரெண்ட்ஸ், பலாப்பழம் வந்து முந்திரி பழமும் பலாப்பழமும் பேர் புகழ்ந்த இடம்னு பார்த்தீங்கன்னா அது பண்ருட்டி தான் சொல்லுவாங்க. பண்ருட்டி தான் என்னுடைய அக்காலாம் இருக்கா. ஆனால் நாங்கள் போனோன்னா எனக்கு ப முந்திரி பழமும் கிடைக்காது, பலாப்பழமும் கிடைக்காது. நம்ம இங்கே என்னுடைய பட்டோடி அக்கா வீட்டுக்கு வந்து பார்க்க முடியாத பலாப்பழம், பார்க்க முடியாத முந்திரி பழம் அப்படி கிடக்கும். பேர் புகழ்ந்த இடம்னு பார்த்தீங்கன்னா பண்ருட்டி இல்லை, அது குயிலாப்பாளையம் தான். நோட் பண்ணிக்கோங்க.
ஆமாம், இந்த பாரு பின்னாடிலாம் பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
கொச்ச கொச்சன்னு இருக்குல்ல, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க.
ம்,
முந்திரி பழம் பலாப்பழம் ஃபேமஸ்ன்னு கேட்டிங்கன்னா இதுக்கப்புறம் பண்ருட்டி சொல்லாதீங்க, குயிலாப்பாளையம்னு சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம்,
குயிலாப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான எங்கே திரும்பினாலும் முந்திரி தோப்பு பலா மரம் தான் இருக்குது. எனக்கே நானே வந்து இப்போ தான் தெரியும். நான் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்து ஒரு ஏழு வருஷம் இருக்குமா பட்டு, ஆறு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைமாக பட்டு என்னை இங்கே கூப்பிட்டு வந்தாங்க.
காலேஜ் படிக்கும்போது.
காலேஜ் படிக்குள்ளே ஃபர்ஸ்ட் டைமாக, மேரேஜ்லாம் இல்லை, காலேஜ் படிக்குள்ளே கூப்பிட்டு வந்தாங்க. இது வந்து பாட்டி தாத்தாவுடைய தோப்பு இங்கே இருக்குது, முந்திரி தோப்புன்னு சொன்னோடனே சும்மா ஒரு ரெண்டு மரம் மூணு மரம் இருக்குன்னு பார்த்தா இந்த ஊரில் இருக்கிறவங்க முக்கால்வாசி வீட்டு நிலம் பார்த்தீங்கன்னா இந்த முந்திரி தோப்பாக தான் இருக்குது.
ஆமாம்,
ஃபுல்லாகவே முந்திரி தோப்பு தான் ஃபுல்லாகவே.
இந்த நீ பேசிக்கிட்டே இருக்கியா, இங்கே பாரு.
ம் அப்படியே
இதுக்கே இது வந்து அறுவடை சீசன் தான்.
அறுவடை சீசன்லேயே நிறையா இருக்குது கொச்ச கொச்சன்னு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா வைகாசி முடிகிற வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் வந்து எப்பவுமே இதை சாப்பிட்டதே இல்லை. இங்கே பட்டு வீட்டுக்கு வந்து என்னை இங்கே கூப்பிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இதை சாப்பிடவே நான் பழகிக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் டைமாக சாப்பிடக்குள்ள கொஞ்சம் தொ தொண்டெல்லாம் ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சாப்பிட சாப்பிட பழகிடுச்சு. வீட்டை போயிட்டு உப்பு போயிட்டு நம்ம சாப்பிடுவோம் வாங்க.
அவங்க வந்து கிரி இப்போ அவங்க ஒழிஞ்சிக்கினாங்களாம், பார்ப்போம்.
நம்ம இங்கே பேசுகிற கேப்பில் மூணு போய் ஒளிஞ்சிக்கிச்சிங்க. மூணா நாலும் வச்சதையும் சேர்த்து நாலு போய் ஒளிஞ்சிக்கிச்சிங்களா.
நாலு
இப்போ நாடுக்கு இவ்வளோ பட்டு போடுன்னு வச்சுக்கோங்களேன், என் பிள்ளைய காட்டி குத்துருவா.
அங்க பாரு, அங்க பாரு.
புள்ள தனியா வந்துருச்சு.
நீங்க ஒண்ணும் அடக்கி வைக்க முடியாதுடா.
என்னை யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. நான் எங்க இருந்தாலும் என் அம்மா கிட்ட போயிடுவேன்னு சொல்லிட்டு ஓடிட்டான்.
ஆமா, அவன் தான் ஃபர்ஸ்ட் வந்தானே.
அவனை ஒளிச்சு வைக்கிறது வேஸ்ட். நான் தான் சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன
இப்போ நான் கோழி வச்சிட்டேனா?
நாங்க ஒழி வச்சிட்டோம்னா
எப்படி வழி வைப்பீங்க?
ஆச்சு வாடா அவி வாடா.
அவன் வந்து அம்மா நான் இங்க இருக்கேன்னு சொல்லாம சொல்லிடுவான் அவன்.
பாருங்க ஒழி வைக்கிறதுக்கு. ஆ ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
ஓடுங்க ஓடுங்க. ஒரு செகண்ட் உட்காந்துருக்க மாட்டான், ஏத்து ஓடி வந்துருவான்.
ஆமா,
பாருங்க, இந்த வெயில்ல கண்ணாமூச்சி ஆட்டம் விளையாடுதுங்க.
ஆ ஓடுங்க ஓடுங்க, ஆ ஓடுங்க. அவன் எப்படி காட்டி கொடுத்துடுவான் அவன். அவன் கத்தியே காட்டி கொடுத்துட்டான்.
ஒரு செகண்ட் நாங்க தடுமாறி நின்னுட்டோம், எந்த பக்கம் போறோம்னு தெரியாதா?
ஆ ஏன்னா இந்த வழியில வந்து இதோ பாரு, இதோ பாரு, பட் இந்த வழியிலையும் போகலாம் வீட்டுக்கு.
ஆமா ஆமா.
அவர் தான் பாரு இந்த வழியிலையும் வீட்டுக்கு போகலாம். நான் கன்ஃபியூஸ் ஆகி நின்றுட்டான், அவன் குரலை கொடுத்துட்டான்.
கடைசியா பார்த்தா வச்சு வந்து குரல் குத்துட்டு கொல்லிக்காரன் கத்துறாங்க.
தம்பி தூக்கிறோட.
நடி செல்லம்.
புரியுதா?